Dear students, good morning to all. இப்போ degrees of comparison adjectives பார்த்து முடிச்சிட்டோம். adverb பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேஜ் நம்பர் 54, 55 எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பேஜ் நம்பர் 54, 55 எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்னால் நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிறேன். இங்கே எங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் கிட்ட ஃபீஸ் கட்டி படிக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. Just வாட்சிங் alone the video, just வாட்சிங் the video alone பாருங்கள், இடம் மாறி போயிட்டு அர்த்தம் மாறுது பாருங்கள். Just வாட்சிங் the video alone you can understand. புரியுதா? வாட்சிங் the video அலோன்னா வீடியோ பார்த்தா மட்டுமே போகணும்னு அர்த்தம். வாட்சிங் அலோன் the video அப்படின்னா தனியாக வீடியோ பார்க்கணும்னு அர்த்தம். புரியுறதா? விநாயகம் நேர்மையாக வரி செலுத்துகிறார். பேஜ் நம்பர் பார்த்துக்கோங்க, 54, 55. விநாயகம் நேர்மையாக வரி செலுத்துகிறார். ஸோ சென்டென்ஸ் படிக்கும் போதே நேர்மையாக விநாயகம் என்ன செய்கிறார்? வரி செலுத்துகிறார். எப்படி செலுத்துகிறார்? எப்படி வரி செலுத்துகிறார்? நேர்மையாக. சரி, சென்டென்ஸ் எழுதலாம். adverb எப்படி எழுதணுன்றதெல்லாம் போன வீடியோவில் சொல்லிட்டோம். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லியாச்சு. டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். விநாயகம் நேர்மையாக வரி செலுத்துகிறார். விநாயகம் வரி செலுத்துகிறார். பேஸ் டாக்ஸ். எப்படி செலுத்துகிறார்? நேர்மையாக, ப்ராம்ப்ட்லி. ஒரு 100 அட்வர்பாவது மனப்பாடம் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நாதன் விநாயகத்தை போல மிக நேர்மையாக வரி செலுத்துகிறார். போல மிகன்னு வந்தால் பாசிட்டிவ்னு தெரியும் நமக்கு இல்லையா? சரி, யார் வரி செலுத்துறது? நாதன். இப்போ நாதன் சப்ஜெக்ட் போட்டு வர்பு. நாதன் சப்ஜெக்ட் போட்டோன்னே வர்பு. வர்பு எது? வர்பு கடைசியில் இருக்கு. வரி செலுத்துகிறார். நாதன் பேஸ் டாக்ஸ். எப்படி வரி செலுத்துகிறார்? மிக நேர்மையாக. மிகன்றதுக்கு இங்கிலீஷில் ஆஸ், நேர்மையாக இருக்கு ப்ராம்ப்ட்லி. மிக நேர்மையாக. யாரை போல? விநாயகத்தை போல. போலன்றது ப்ரிபோசிஷன். ஆஸ் ப்ராம்ப்ட்லி ஆஸ் விநாயகத்தை போல, ஆஸ் விநாயகம். நல்லா கவனிங்க. முதல்ல வர ஆஸ் அட்வர்ப், ரெண்டாவது வர ஆஸ் ப்ரிபோசிஷன். மகேந்திர நாதனை போல மிக நேர்மையாக வரி செலுத்துவதில்லை. மகேந்திரன் is not பேன்னு சொல்லக்கூடாது. லெவல் 1ல பார்த்துருப்பீங்க. Does not pay, does not pay tax. எப்படி செலுத்துவதில்லை? போல மிக நேர்மையாக, ஆஸ் ப்ராம்ப்ட்லி ஆஸ் நாதன்.
சுந்தரேசன் விநாயகத்தை விட மிக நேர்மையாக வரி செலுத்துகிறார். விட மிகன்னு வந்தால் கம்பேரிட்டிவ். ஸோ இங்கே இருக்க அட்வர்புக்கு கம்பேரிட்டிவ் டிகிரி போடணும். அட்வர்ப் எது? Promptly, promptly, more promptly, most promptly. Sundaresan pays tax. வர்ப்பை போட்டோடனே வர்ப்பை பார்த்து எதை அல்லது யாரையும் கேள்வி கேட்டு பதில் இருந்தால் அதை போட்டுடணும். ஆப்ஜெக்ட் அது. சுந்தரேசன் செலுத்துகிறார். எதை செலுத்துகிறார்? வரியை. சுந்தரேசன் பேஸ் டாக்ஸ். எப்படி செலுத்துகிறார்? விட மிக நேர்மையாக. போல மிகனா பாசிட்டிவ் டிகிரி அப்படியே எடுத்து போட போகிறோம். விட மிகனா comparative degree. Promptly, more promptly. Sundaresan pays tax more promptly. Comparative degree போட்டால் என்ன பண்ணும்? பக்கத்தில் தேன் போடணும். ஞாபகம் இருக்கா? தேன் ப்ரிப்போசிஷன். தமிழில் தேனுக்கு என்ன அர்த்தம்? விட. போர்டில் எழுதும் போது என்ன சொல்லி அண்டர்லைன் பண்ணுறோம், என்ன சொல்லி ரவுண்ட் பண்ணுறோம்னு கவனிங்க, அப்புறம் புரியாது. Sundaresan pays tax more promptly than, யாரை விட மிக நேர்மையாக வரி செலுத்துகிறார்? விநாயகத்தை விட. தேன் விநாயகம். மகேந்திரன் சுந்தரேசனை விட மிக நேர்மையாக வரி செலுத்துவதில்லை. மகேந்திரன் செலுத்துவதில்லை. Does not pay, present tense, அதனால டஸ் not வந்திருக்கு. செலுத்தவில்லைன்னா பாஸ்ட் டென்ஸ், did not வரும். மகேந்திரன் டஸ் not பே, எதை செலுத்துவதில்லை? வரியை செலுத்துவதில்லை. Object. Mahendran does not pay tax. எப்படி செலுத்துவதில்லை? விட மிக நேர்மையாக. விட மிகன்னு வந்தால் comparative. Promptly, more promptly. More promptly யாரை விட? தேன். தேன் அர்த்தம் விடன்னு அர்த்தம். ப்ரிப்போசிஷன் தேன் சுந்தரேசன். ப்ரிப்போசிஷன் மாதிரி நவுன் வந்திருக்கு பாருங்க. அனைத்து வியாபாரிகளையும் சுந்தரேசன் மிக நேர்மையாக வரி செலுத்துகிறார். சப்ஜெக்ட் எது? அனைத்து வியாபாரிகளும் சப்ஜெக்ட்ல. தயவு பண்ணி புரிஞ்சுக்கோங்க. பின்னாடி நம்ம சென்டென்ஸ் பேட்டர்ன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சென்டென்ஸில் முதல் இருக்க வார்த்தை சப்ஜெக்ட்டும் புரிஞ்சுக்காதீங்க. சென்டென்ஸில் ஏதாவது நேம் வந்தது, ப்ராப்பர் நவுன் வந்ததுன்னா அதுதான் சப்ஜெக்ட்னு புரிஞ்சுக்காதீங்க. சென்டென்ஸை படித்து பார்த்து சென்டென்ஸில் இருக்க வர்பை செய்யறது யாருன்னு பாருங்க. சென்டென்ஸில் வர்பு எங்கே இருக்கும்? தமிழை பொறுத்த வரைக்கும் கடைசியில் இருக்கும். வரி செலுத்துகிறார். அனைத்து வியாபாரிகளிலும் சுந்தரேசன் மிக நேர்மையாக வரி செலுத்துகிறார். யார் வரி செலுத்துறது? சுந்தரேசன். அப்போ சுந்தரேசன் தான் சப்ஜெக்ட். நம்ம இங்கிலீஷ் எழுதும்போது முதல்ல சப்ஜெக்ட் போட்டுக்கோங்க. சுந்தரேசன். எனக்கு இந்த போர்டில் எழுதி பழக்கம் இல்லை. ஒர்க் பண்ண காலேஜ்லேயோ பாலிடெக்னிக்கோ ஸ்கூல்லோ எல்லா இடத்துலையும் பிளாக் போர்டு தான், சாக்கில் தான் எழுதி பழக்கம். இல்லை ஹேண்ட் ரைட்டிங் சரியாக இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. நானும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். சுந்தரேசன் வரி செலுத்துகிறார். Present tense. Pays tax. எப்படி வரி செலுத்துகிறார்? மிக நேர்மையாக. போல மிகன்னு வந்தால் பாசிட்டிவ், விட மிகன்னு வந்தால் கம்பேரிட்டிவ், வெறும் மிக வந்தால் superlative. Sundaresan pays tax, superlative வந்தால் என்ன பண்ணணும்? தி போட்டு சூப்பர்லேட்டிவ் போடணும். The promptly, more promptly, most promptly. The most promptly எதில்? அனைத்து வியாபாரிகளிலும். Of all the traders, merchants, shopkeepers, ஏதோ ஒன்று. அனைத்து வியாபாரிகளும் சுந்தரேசன் மிக நேர்மையாக வரி செலுத்துகிறார். Sundaresan pays tax the most promptly of all the traders. புரியுதா? இந்த ஆஃப் ஆல் the traders நம்ம முதல்ல கூட போட்டுக்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேஜ் நம்பர் 54, 55. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், நம்மள்கிட்ட படிக்கிறவங்க, ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒர்க் ஷீட் கொடுத்துருக்கேன், ஒர்க் புக் கொடுத்துருக்கேன். பேஜ் நம்பர் 54, 55 எடுத்து சென்டென்ஸ் எல்லாம் இதுதான் எக்ஸாம்பிள் ஃபாலோ பண்ணி எழுதிட்டு படித்து காட்டுங்க. படித்து காட்டுற நேரம் சாயந்தரம் 4லேருந்து ராத்திரி 9 மணி வரைக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி பேசும்போது சார் வந்து என் கால் என்கேஜாக இருந்ததுன்னா don't worry for that, sir call phone எடுக்கலே நினைக்காதீங்க. Don't think otherwise. வேறு யாராவது ஸ்டூடெண்ட் கிட்ட I may be talking இல்லையா? அதனால் உங்கள் மிஸ்டு கால் பார்த்தா I shall call you back. So sentence படித்து காட்டுங்க. கரெக்ஷன் சொல்கிறேன், தப்பு இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Don't worry, study well. இன்னொரு கிளாஸில் பார்க்கலாமா? வேற ஒன்றும் டவுட் ஒன்றும் இல்லையே? Right, good night.